வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வங்கிகள் மூலமாக இன்றைக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்சூரன்ஸ், பயிர் இன்சூரன்ஸ் செய்யப்பட்டுகின்றது. பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு நிதி பெற்றுத் தருவதற்கு அரசு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சுமார் ஆறாயிரத்திலிருந்து ஏழாயிரம் கோடி ரூபாய் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு நிதி உதவி பெறுவதற்கு அரசு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
ஆனா இன்றைய தினம் வந்து அஹ், அமைச்சர் ஜெயக்குமாருக்கு எதிராக ஓபிஎஸ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து வந்து பல்வேறு சர்ச்சை.
என்ன கருத்துன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச பிறகு நான் சொல்கிறேன்.
அதாவது ஏற்கனவே வந்து அம்மாவினால இரண்டு முறை முதல்வராக பதவி வழங்கப்பட்ட எனக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்குறேன் அப்படின்றது வந்து ஒரு எகத்தாளமானது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு. அது
அது எனக்கு தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க, நான் பார்த்த பிறகு தான், முழு விவரம் தெரிஞ்ச பிறகு தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
இது இணைப்பு குறித்த பேச்சுவார்த்தை எந்த அளவுல இருக்கு?
அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இணைப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கின்றது. ஆமாம், இன்றைய இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் நேரடியாக தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்தே நேரடியாக வீடியோ காம் கான்ஃபரன்ஸ் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தை ஆய்வு சென்ற பணி இன்றைக்கு துவங்கப்பட்டுகின்றது. இன்றைய தினம் கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் இன்றைக்கு ஆய்வுப் பணி மேற்கொள்ளப்பட்டுகின்றது. இந்த ஆய்வுப் பணியில் அந்தந்த மாவட்டத்தில் குடிநீர் திட்ட பணி எந்த அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது, வறட்சியால் எங்காவது குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டுகின்றது. அதேபோல் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏதாவது விடுபட்டிருந்தால் அவர்களையும் அவர்களுக்கும் நிதியுதவி வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தினுடைய பிரச்சனை, அதில் நான் தலையிடுவது.